நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் திருச்சூரைச் சேர்ந்த மல்லிகா முகுந்தன். நான் கடந்த ஏழு ஆண்டுகளாக பகவத் தர்மத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் வாழ்வில் ஆரோக்கியம், செல்வம், சிறந்த உறவுகள் மற்றும் தெய்வீக பாதுகாப்பு ஆகியவற்றை ஆசீர்வதித்துள்ளார்கள். பகவத் தர்மத்தில் நுழைவது இந்த வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் மற்றும் பரிசு. நாங்கள் சாதாரண வாழ்க்கை நிலைமைகளை கொண்ட ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதத்தால் எங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள நிலத்தை வாங்க முடிந்தது. எங்கள் வாழ்க்கை இடத்தை விரிவுபடுத்தியது. நீண்ட காலமாக நாங்கள் ஒரு கார் வாங்க விரும்பினோம். அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி எங்கள் விருப்பத்தை நிறைவேற்றினார். மேலும் நாங்கள் விரும்பிய ஒரு காரை வாங்க முடிந்தது. நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். எங்கள் மகள் எப்போதும் ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதங்களின் தொட்டிலில் இருந்தாள். அவள் இப்போது கனடாவில் தன் குடும்பத்துடன் வசித்து வருகிறாள். அவளுக்கு மிகவும் பிடித்த வேலையான சைபர் பாதுகாப்பு பொறியாளராக பணிபுரிகிறாள். இரண்டரை வருடங்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் அவள் அங்கே ஒரு வீடு மற்றும் காரை சொந்தமாக்கிக் கொண்டாள். அவளுடைய கணவரும் ஒரு சொகுசு காரை வைத்திருக்கிறார். எங்கள் குடும்பத்தின் மீது இவ்வளவு அருளை பொழிந்ததற்கு நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். எங்களை கனடாவிற்கு அழைத்துச் சென்றாள். எங்கள் பேத்திகளின் துணையை ஒரு வருடம் அல்லது அதற்கு மேலும் அனுபவிக்க முடிந்தது. வாழ்க்கையில் இப்போது எல்லாமும் தெய்வீக விருப்பப்படி நடக்கிறது. சர்வைஸ்வரிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், உங்கள் தெய்வீக அன்பிற்கும் அக்கறைக்கும் நன்றி.